எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 80 சென்ட் தென்னந்தோப்பு கிணத்துக்கடவுக்கு அருகில் நமக்கு வந்திருக்குங்க. கிணறு வசதியுடன் நமக்கு வந்திருக்கு. அழகான Farm house பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஸ்மால் பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 80 சென்ட்டு ஃபுல்லாமே தென்னந்தோப்புங்க. நமக்கு வந்து ஃபுல்லாமே தென்னந்தோப்பு, கிணறு இருக்குங்க. ஜலமுள்ள கிணறு, வாஸ்துக்கு ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து கிணத்துக்கடவுலேருந்து கிழக்கு சைடு வந்தால் வடச்சித்தூருக்கு நியராகவே இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல லொக்கேஷனில், ப்ரைம் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கமாக வந்து நிறைய வீடுகள் இருக்குங்க. நிறைய வீடுங்க, அப்புறம் உங்களுக்கு தோட்டச்சாலைகள் நிறைய இருக்குங்க. சேஃப்டிக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் Farm house பண்ணி நீங்கள் இங்கேயே குடி வரலாங்க. அந்தளவுக்கு ஒரு சேஃப்டியான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல லொக்கேஷன் இருக்குங்க. பூமி வந்து நல்ல ஒரு பூமி, நல்ல ஒரு காப்பில் இருக்க பூமியாக நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து வேறு என்ன இருக்குன்னா கிணறு இருக்குது, அப்புறம் ஒரு போர் இருக்குங்க. போர் வந்து நமக்கு ஷேர் வந்துடும், கிணறு நமக்கு ஷேர் வந்துருங்க. வாரத்தில் 2 நாள் நமக்கு 80 சென்ட்டுக்கு வந்துருங்க. நல்லா நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் நீங்களே போரெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து எங்களுக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களே தனியாக போர் போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு ஷேரே போதும், தண்ணி இதில் வந்து நிறைய இருக்குங்க. கிணத்துலேயும் நிறைய நிறைய தண்ணி இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து போர் போட்டுக்கலாங்க. நீங்கள் இது இந்த பூமிக்கு வந்து தடை வந்து 2 தடை இருக்குது. நமக்கு வந்து ஜலமூலையில் ஒரு தடம் இருக்குங்க. அப்புறம் ஒரு லேண்டுக்கு பின்னாடி அப்படின்னு நம்ம பேக் சைடில் நமக்கு தடை இருக்குது. கிணத்துல தண்ணி பார்த்துக்குங்க. தண்ணிக்கு பிரச்சனை இருக்காதுங்க. இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு தண்ணி வந்து டீசெண்டாக இருக்கும். நீங்கள் தண்ணிக்கு வந்து ப்ராப்ளமே இல்லை. நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து 60,000 சொல்கிறாங்க. 80 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் வந்து 60,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். லேண்டு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு வாங்க.